இந்திய ரஷ்ய உறவை யாராலும் தடுக்க முடியாது. டிரம்பின் மூக்கை உடைத்த வெளியுறவுத்துறை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது, நெருங்கிய நட்பு நாடாக செயல்படுவது உள்ளிட்டவற்றால் கோபமான டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கு 25% வரியை விதித்துள்ளார். மேலும் நம் நாட்டின் பொருளாதாரம் செத்துப் போய்விட்டது என்றும் ரஷ்ய பொருளாதாரத்துடன் சேர்ந்து ஒன்றாக மண்ணில் புதைக்கட்டும் என்றும் திமிராக பேசினார். இந்நிலையில்தான் ரஷ்ய உறவை கைவிட முடியாது என கூறி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ட்ரம்பின் மூக்கை அறுத்துள்ளார். அமெரிக்க வரி விதிப்புக்கு முக்கிய காரணம் ரஷ்யாவும் நம் நாட்டுக்கும் இடையேயான நட்பு மற்றும் வர்த்தகம்தான். உக்ரைன் மீது ரஷ்யா போர் புரிந்து வருகிறது. ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. ரஷ்யாவை தனித்துவிட தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. ஆனால் நம் நாடு ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. மேலும் அமெரிக்காவை ஒப்பிடும் பொழுது ரஷ்யாவுடன் அதிக வர்த்தகத்தை நம் நாடு செய்கிறது. ரஷ்யாவிடமிருந்துதான் அதிகமான தளவாடங்களை நம் நாடு வாங்குகிறது. அதேபோல அமெரிக்காவுக்கு அதிக பொருட்கள் ஏற்றுமதி செய்யும் நம் நாடு அமெரிக்காவிடமிருந்து குறைந்த அளவில் தான் இறக்குமதி செய்கிறது. இதனை ட்ரம்பால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்கிடையே தான் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பத்திரிகையாளர்கள் சந்தித்தார். அப்போது ரஷ்யாவுடனான உறவால் இந்தியாவுக்கு அமெரிக்கா விதித்துள்ள 25% வரி, ட்ரம்பின் இந்த ஆணவ பேச்சு குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் பதில் கூறிய பொழுது, பல்வேறு நாடுகளின் உறவு என்பது ஒவ்வொரு நாடுகளின் சொந்த நலன்களின் அடிப்படையில் தான் உள்ளது. இதனை மூன்றாவது நாடு கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. இந்திய ரஷ்ய இடையான நட்பு நிலையானது. காலத்தால் பரிசோதிக்கப்பட்ட கூட்டணியாக இது உள்ளது என்றார். இதன் மூலம் அமெரிக்கா என்னதான் முயன்றாலும் இந்திய ரஷ்ய இடையே விரிசல் ஏற்படுத்த முடியாது என்பதை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. இதனையடுத்து இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது நிறுத்திவிட்டதாக வெளிவரும் தகவல் பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ரந்தீர் ஜெய்ஸ்வால், எரிசக்தி தேவைகளுக்காக பரந்த கொள்கை நம்மிடம் உள்ளது. சந்தையில் என்ன கிடைக்கிறது, உலகளாவிய சூழ்நிலையை பொறுத்துதான் முடிவுகள் எடுக்கப்படுகிறது. சமீபத்திய மாதங்களில் இந்தியாவுக்கான கச்சா எண்ணெய் சப்ளையரில் ரஷ்யா தான் முன்னிலையில் உள்ளது. மொத்த இறக்குமதியில் கிட்டத்தட்ட 30 முதல் 40% ரஷ்யாவிடமிருந்து தான் வருகிறது. உக்ரைன் போருக்கு முன்பு இது வெறும் 0.2% இருந்தது என்றார். இதன் மூலம் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கப்படும் என்பதை அவர் உறுதி செய்துள்ளார். அதேபோல இந்தியா ஒருநாள் பாகிஸ்தானிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கலாம் என்று ட்ரம்ப் கூறியது பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ரந்தீர் ஜெய்ஸ்வால், இந்த விஷயத்தில் நான் சொல்ல எந்த கருத்தும் இல்லை என்று பதிலளித்தார்.